வணக்கம் குமார் அண்ணா.
வணக்கம்.
எப்படி ஓஸ்லோ வந்து ரெண்டு நாள் பயணித்திருக்கிறீங்களா? எப்படி இருக்கு அனுபவம்?
ஒஸ்லோ நாங்கள் இங்கே இருக்கிறபடியால் எல்லாம் ஒருமை தானே. உங்களை சந்திச்சா எனக்கு சந்தோஷம். ஒரு கலைஞன், ஒரு தீ ஒரு தீவிரவாதி தான், அதாவது சமூக முன்னேற்றத்துக்கான ஒரு தீவிரவாதி. அவருடைய அந்த நட்பும் உறவும் நிலைக்கு வேணுன்றதுக்காகவும் முக்கியமான வந்தது. நீங்கள் உங்களோட முயற்சி எங்கே இருந்தாலும் தொடர வேணும், சளி மனம் சலிக்காம தொடர வேணும். அதுக்காக நான் என்ன ஒத்துழைப்பு பண்ணாலும் நாங்கள் தருவோம்ன்றதிலையும் என்ன இப்படியான ஒரு சமூக சீர்திருத்தவாதி அல்லது சமூக முன்னேற்ற உழைக்கிறார்கள் எங்கள் மத்தியில் உருவாக வேண்டும், உருவாக நிலை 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 நிற்க வேண்டும் என்றது என்ற பேரவா.
ம்.
அதுக்காக சில எங்களால் என்ன செய்யணுமோ அதை செய்ய தயார். ஆனால் சந்தித்த பெரிய சந்தோஷம். அதே நேரம் நாங்கள் இந்த வந்த பொழுது கனபேர் சந்தி எல்லாரும் பண்பான சந்த சந்தோஷம் ஆக்கலாக தான் தெரிஞ்ச எனக்கு. அதேட்டு பெரிய சந்தோஷம். குறுகிய காலமாக இருந்தாலும் சந்தோஷமான ஒரு உணர்வு எனக்கு இருக்குது. சந்தோஷம். எப்பவும் சந்திப்போம்.
மிக்க நன்றி அண்ணா. அஹ் அதே போலதான் அஹ், எனக்கும் உங்களை ஒரு சந்தித்த நாட்கள்ல இருந்து எங்களோட நாடு சார்ந்து எங்களோட நாடு சார்ந்து எங்களோட மக்கள் சார்ந்து எங்களோட உறவுகள் சார்ந்து இருபத்தி நாலு மணத்தியாலமும் நீங்கள் சிந்திச்சு கொண்டு நிற்கின்ற ஒரு உன்னதமான ஒரு நான் உங்களை பார்த்துருக்கிறேன். நீங்கள் என்ன சொன்னது போன்று ஆயிரம் பேர் இருந்தாலும் எங்களோட மக்களுக்கான சேவைகளையும் உன்னதமான சேவைகளையும் நீங்கள் சுவிட்சர்லாந்தில் இருந்து இன்று வரைக்கும் அதை தார்மீக கடமையோடு செய்து கொண்டு வாரீங்கள். அந்த வகையில் கடவுள் உங்களையும் ஆசீர்வதிக்கணும், உங்களோட வாழ்க்கையும் வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கணும்னு நானும் இந்த வேளையில் வாழ்த்துறேன்.
நன்றி நன்றி நன்றி.
மிக்க நன்றி. அஹ் மோ மோகனதாஸ் அண்ணா வீட்டில் நாங்கள் நின்று நாங்கள் அவர் முல்லைத்தீவு அஹ் ரமணி அக்கா, அஹ் அதை விட எங்களோட சத்திதர் அண்ணா, அஹ் அவர் அஹ் அவர் வந்து பேகன். அஹ் இப்படி நல்ல உறவுகளை நாங்கள் சம்பாதிச்சிருக்கிறோம். அஹ் பொருட்களை பண்டங்களை சம்பாதிச்சமோ தெரியல, ஆனால் உங்களை மாதிரி அஹ் நல்ல உன்னதமான இதயத்து ஊடாக பழகக்கூடிய உறவுகளை சம்பாதிச்சுட்டு நான் சந்தோஷப்படுறேன், பெருமைப்படுறேன், மகிழ்ச்சி அடைகிறேன்.
நன்றி.
மிக்க நன்றி.
கடற்கரையில ஒரு வீடு வாங்கி கொடுக்கலாம் உங்களுக்கு.
சொல்லுங்க. நினைக்கிறார் முதலீட்டாளர். அவர் உன்னத உழைப்பாளி. அவர் எங்கட என்ன சொல்றது, எப்பவுமே ஒரு அஹ், நல்ல ஒரு சிந்தனையா சிந்திச்சு கொண்டிருப்பார். அவரையும் சந்திச்சது நின்றது எல்லாம் மகிழ்ச்சி. நோர்வேலே அதுவும் கிடைக்காத ஒரு வாய்ப்பு. இப்போ நாங்கள் அஹ், சுவிஸுக்கு பலிக்கிட போறார் அஹ், குமார் அண்ணா.
இல்லை இல்லை.
அதாவது அந்த சாப்பாடுன்றது பிரமாதம் இல்லை அண்ணா, எங்கே போனாலும் அதான் அந்த பிரச்சனை கொண்டு வர. அது பெரிய சந்தோஷம் எனக்கு. அப்படி எதிர்பாராம இந்த சந்தர்ப்பம் கிடைச்சது.
சரி, என்ன
நான் கொண்டு சாப்பிட நம்பி தான் வந்தேன்னா அது பெரிய சந்தோஷம்.
நான்
ஓகே, சரியா?
Okay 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 okay
ஆள் ஒருத்தி வருவாள் வந்து டிக்கெட் கேட்க டிக்கெட் எடுப்பாங்க.
ஆ ஆ கொடுங்க.
okay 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 குமாரண்ணா இப்போ ஏர்போர்ட்டுக்கு வலிக்கிறார்.
Okay, bye.
ட்ரெயின் வந்துட்டுது பாருங்க. ஓகேண்ணா, சந்தோஷம்.
Okay, bye.
ஏர்போர்ட்டுக்கு தான் இது போயிட்டு இருக்கேன் அவரோட.
ஓகே ஓகே ஓகே.
சரி, ஸ்டில்னஸ் இங்கே இதுக்கு வேணா ஓ இதுக்கு வேணா கலைக்கக்கூடாது.
எல்லாம் ஆட்டோமேட்டிக் தானே? இது கதை கூடாது.
அஞ்சு நிமிஷத்துல போடும் டெலிஃபோன் ஒன்றும் ஸ்டில்னஸ் ரெண்டா அமைதியாக இருக்கும்.
ஆ, கதைக்க கூடாது. ஆ, ஆனா வைஃபை இருக்கு, வைஃபை இருக்கு.
ஆ வைஃபை எல்லாம் இருக்கு, பெருசாக கதைக்கக்கூடாது.
ஆ ஆ ஓகே. கரண்ட்ல ஓடுற ட்ரெயின் இந்த பாருங்க, மேலே தெரியுது. எவ்வளோ அழகான ட்ரெயின் பாருங்க. நோர்வே ட்ரெயின்கள் எல்லாம் சும்மா ஆசையா இருக்கு பார்க்க. இதிலே ரெண்டு கார் கம்பெனிகள் இருக்கிறது, வெல்வோ, பிஎம்டபிள்யூ. இரண்டு கார் கம்பெனிகளையும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பாருங்கள் உறவுகளே, கார்கள் எல்லாம் இங்கே என்னென்ன மாதிரி எப்படி எப்படி வடிவாக கார் இருக்குண்டு. வெல்வோ கார் கம்பெனி பாருங்கள். ஒவ்வொரு கார்களையும் பார்க்க சும்மா அப்படித்தான் இருக்கு நாடா. இந்த பாருங்க,
இது என்ன புரியுது? இது பிஎம்டபிள்யூ
பிஎம்டபிள்யூ கார்கள் எல்லாம் உள்ள நிக்குது. ம் பிஎம்டபிள்யூ உள்ளுக்குள்ள நிக்குது.
ஆனால் உண்டு உங்களோட காய்ச்சால் ஏன்னா ஏசியாக்கண்டு
நாங்கள் ஓகே நாங்கள் இப்பொழுது நடந்து சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த வெளிநாடுகளில் வந்து நடக்கிறதுல ஒரு சந்தோஷம் ஒன்று இருக்குது. வாகனங்களை திரிஞ்சால விட நடந்து திரிஞ்சால் எல்லா இடங்களும் பார்க்கலாம், உடம்புக்கும் நல்ல ஹெல்த்தாக இருக்கும். அதனால நாங்கள் கூடுதலாக ஒஸ்லோவில் வந்து நடந்து திரியணும்னு ஆசைப்படுறேன் நான். அதனால் கூடுதலாக நடந்து கொண்டு தான் என்னுடைய பயணங்கள் இருக்குது. அதோட உங்களுக்கும் யூடியூப்பை பார்க்குற சொந்தங்களுக்கும் அவ்வப்போது நான் இந்த இடங்களை எல்லாம் காட்டிக் கொண்டிருக்கிறேன். நீங்களும் பார்த்து மகிழக்கூடியதாக. இது ஒரு மருந்து கடை. எங்கே பார்த்தாலும் கார்கள்லாம் கூடுதலாக காணப்படுது. பாருங்க, இங்கே பார்த்தாலும். இங்கே உள்ளூர் பஸ் சேவைகளை பாருங்கள் உறவுகளே, எப்படி ஓடிக்கொண்டிருக்கிறதுன்னு சொல்லி.
வந்து இன்ஜினியர் வந்தால் இந்த பஸ் எடுத்துக்கோங்க.
உள்ளூர் பஸ் சேவைகள், அழகான பஸ் சேவைகள் இந்த உள்ளூருக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கிற சேவைகள் தான் இந்த பஸ் சேவைகள்.
பாட்டை காட்டுங்க.
காட்டணுமே.
ஓ,
வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவை நான் இதில் பதிவு செய்கிறேன். எங்கள் இடத்துல இந்த குப்பைகள் எல்லாத்தையும் நாங்கள் வீட்டுக்குள்ளேயே போட்டு குப்பையாக்குவோம். இங்கே பாருங்கள், இதில் நீங்களாக பாருங்கள், இதுக்கு கீழே இப்படியே கீழே இப்படியே கொட்டுப்படும். இதில் வந்து எல்லாம் தனித்தனியாக போட்டிருக்காங்க பாருங்க.
சாப்பாடு
பொலித்தீன், சாப்பாடு, இது
இந்தியாவில் இந்தியாலையும் சாப்பாடு, இந்தியாவில் பப்பு பேப்பர், இதெல்லாம் பேப்பர்.
பேப்பர். அப்போ இந்த நாடு முன்னுக்கு வர்றதுக்கு என்ன காரணம் என்றால் இதுதான் காரணம். நாட்டை இவ்வளோ துப்புரவாக வச்சிருக்கிறார்கள் என்றதுக்கு முக்கிய காரணமாக நாங்கள் பார்க்கலாம். இதே மாதிரி எங்கட நாட்டிலேயும் இந்த குப்பைகளை வந்து சேமிக்கிறது, குப்பைகளை அங்கங்கே போடுறது, டாய்லெட்டை கழுவாம விடுறது எல்லாம் மிகவும் ஒரு எங்களோட நாட்டை குப்பையாக்குறதுக்கு ஒரு வழிவகுக்கும்ன்றதை இந்த இடத்துல நான் பதிவு செய்து.
இங்கே நாய் நாய் வீக்கினா பல்லு கொண்டு போடலாம்.
ஆ அதை போட்டு வானே, சின்ன சின்ன நாய்க்குட்டிகள்.
ஓ, இங்கே வெளியில் விடு.
ஓ
வை
Altså, i verste fall så er det bare å gå innom.
பாருங்க நாய் எப்படி வளர்க்குறான்.
நாய் உள்ளு இப்போ பக்காக்கு வெளியில வந்தோம்.
ஆ கட்டில அவைக்கு கட்டில அவைக்கு ரூம் எல்லாமே இருக்கு.
உள்ளு போனால் அதை வச்சு ஒரு கட்டி.
ஆ இது ஒரு குடியேற்ற திட்டம் என்ன? அப்படியா?
இல்லை,
இந்த இந்த இதெல்லாம்
இது அப்பார்ட்மெண்ட்.
அப்பா ஓகே.
அப்பார்ட்மெண்ட்.
இதெல்லாம் ஒரு புதிய குடியிருப்புன்னு சொல்லலாம். அப்படி புது புதிய புதிய வீட்டு திட்ட கட்டிடங்கள் என்ன?
இது ஸ்டூடெண்ட் இந்த பள்ளிக்கூட பிள்ளைகள் வந்து பள்ளிக்கூட பிள்ளைகள் வெளியில இருந்து வந்தால் படிக்கிறதுக்கு ஒரு அரை அறையாள் கட்டி இருக்கிறான் தனியாக.
ஆ ஆ ஆ ஆ இந்த இடம் Okay okay.
தனியாக அந்த பிள்ளைகள் வந்து படிக்கணும். ஒரு ஒரு இது வந்து
இதெல்லாம் வீடுகள். வீடுகள். நோர்வே ஓஸ்லோ பில் நின்று நான் இந்த பதிவை உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறேன். எங்கே பார்த்தாலும் அந்த என்ன சொல்றது, அப்படி அழகான ஒரு இடமாக மாற்றி இருக்கிறார்கள். சந்தோஷமா இருக்கு. இன்றைக்கு சாதுவா வெயில் தலையை காட்டுது கொஞ்சத்துக்கு.
அது கொஞ்சம் அதுக்கு
இங்கே அடிக்கடி மழை பெய்து கொண்டே இருக்கும். இனி பனிகாலம், சினோ கொட்டும். ரெயின் போகுது பாருங்க, ட்ரெயின் பாதை இருக்கு இதுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கார் பார்க்கிங் இருக்கு.
இதுதான் பின்வழி.
ஆ பின்மலையா
எங்கடா பின்வழி இது யார் போட்டு கடந்து போட்டால் பெரிய எப்படி இது போடலாம்.
அதெல்லாம் அறிய போயிடும். எப்படி போடல?
இது அவியலாக கண்டு வருவாங்க, நாங்கள் கண்டு வருவோம்.
ஆ ஆ எப்படியும் வீடியோக்கள் பூட்டி இருந்தாலும் கண்டுபிடிக்கணும்.
ஓ இல்லை, இப்போ இதுக்கு ஒரு ஆப் இருக்கு எங்களோட வீட்டுக்கு.
ஆ
எடுத்து போட்டு விட்டோம்னா.
பாருங்க, கார் பார்க்கிங் இதை கண்ணாடி பூட்டிருக்காங்க. இங்கே வந்து சைக்கிள் எல்லாமே இப்படித்தான் போட்டிருக்கணும். ஓகே, நாங்கள் எங்களோட வீட்டடிக்கு வந்துட்டோம். சந்திப்போம்.